குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீல ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் கிரக காரகத்துவம் வரிசையில் புத பகவானின் காரகத்துவங்களை பார்க்க இருக்கின்றோம். புத பகவான் நவகோள்களில் நவகோள்களே வந்து ஒரு அற்புதம்தான். அந்த அற்புதம் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதாவது வந்து அறுசுவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது வந்து ஒன்பது தனி தனி ரகமாக நமக்கு வந்து அப்படி ஒரு அற்புதங்களை வாரி வாரி வழங்குது. உதாரணமாக உடல் உறுப்புக்களில் இந்த உறுப்பு தேவையற்றது அப்படின்னு நம்மளால் வந்து ஒதுக்கிட முடியுமா? அதே போல் இந்த ஒரு உறுப்போடு இன்னொரு உறுப்போ கம்பேர் பண்ண முடியாது. அதாவது கண்ணுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது, வாய்க்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது, காதுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது, காலுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. இப்படி ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு தனித்துவத்தையும் ஆளுமையும் பெற்றிருக்கின்றது. எப்படி இவற்றை வந்து நம்மளால் வந்து ஒன்றோடு ஒன்று ஒப்பிட முடியாதோ, எப்படி வந்து நம்ம வந்து ஒன்றை உயர்த்தியோ அல்லது ஒன்றை தாழ்த்தியோ நம்மளால் வந்து பார்க்க முடிவதில்லையோ, அதே போல் நவகோள்களும் அந்த ஒரு அமைப்பில் தான் அவர்களுடைய செயல்பாடுகளும் தன்மைகளும் இருக்கின்றது அப்படிங்கிறது நம்முடைய புரிதல். சரிங்களா? புத பகவான் இவரை பொறுத்தவரையிலும் எல்லோருக்கும் பிடிக்குங்க. ஒருத்தரை வந்து எல்லோருக்கும் பிடிக்கணும் அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட எதனா ஒரு ஸ்பெஷல் இருக்கணும், அப்படி தானே? அந்த வகையில் வந்து புத பகவானுடைய ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, மற்ற எந்த ஒரு ஜீவராசிகளிடம் இல்லாத ஒரு சிறப்பு நகைச்சுவை, சிரிப்பு அப்படிங்கிறது எந்த ஒரு ஜீவராசிகளிடமும் இல்லை. அந்த சிரிப்பை நகைச்சுவையை வழங்கும் ஒரு தனித்துவமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னாக்கா அது புத பகவான் தான். ஒரு கவலையை ஒரு மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெற சிரிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் பெறுகின்றது. அதனால் வந்து அந்த நகைச்சுவையோடு பேசுகிறவங்கள வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த அறிவு சார்ந்த நபர்களை வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும். சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் செயல்படும் அன்பர்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இப்படி அந்த மனிதர்களை நேசிக்கும் தன்மை, அதே போல் வந்து உயிரினங்கள், தாவரங்கள் இவற்றையெல்லாம் நேசிக்கிற தன்மை உள்ள ஒரு கிரகம் அப்படின்னாக்கா அது புத பகவான் தான். அதனால தான் வந்து அவரை வந்து எல்லோருக்கும் பிடிக்குது. அந்த அவங்கள பார்த்தோன்னே எல்லோரும் அந்த பேச்சுக்காகவே அவங்க கூட நாலு பேர் இருப்பாங்க. இல்லை இவங்க நாலு பேர் பேசுகிற கூடி இருக்கிற இடத்துல இவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு புத பகவானை பொறுத்தவரையிலும். அவரை பற்றி பேசுவதற்கே வந்து அதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சிங்களேன். சரிங்களா? ஓகே. புத பகவானை பொறுத்தவரையிலும் வித்யாக்காரகருங்க, கல்விக்கு காரகர். சரிங்களா? வாக்குக்காரகர், பேச்சுக்காரகர், இந்த இரண்டும் உங்களுக்கு வந்து புரிந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாம் பேசும் பேச்சு, நாம் நம்மளுடைய வாக்கு வன்மை எந்த அளவுக்கு ஒரு தெளிவாக இருக்குது, எந்த அளவுக்கு நாம் வந்து அந்த குரல் வளம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான காரக கிரகமாக நமது புத பகவான் விளங்குகின்றார். சரிங்களா? நவகோள்கள் ஒன்பது, இது நம்ம அனைவருக்கும் தெரிந்த விஷயந்தான். இந்த நவகோள்களை மூன்று விதமாக நமது முன்னோர்கள் பிரித்திருக்கின்றார்கள். அதாவது வந்து ஆண் கிரகம், பெண் கிரகம், அலிகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமாக பிரித்திருக்கிறார்கள். இதில் இந்த மூன்று விதத்துலேயும் மூன்று மூன்று கிரகங்கள் வந்து ஒவ்வொரு தன்மையில் வந்து நிற்கிறாங்க. இதில் வந்து சூரிய பகவான், செவ்வாய் பகவான், குரு பகவான் இவர்கள் வந்து ஆண் கிரகங்கள். அடுத்ததாக சந்திர பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான் இவர்கள் வந்து பெண் கிரகங்கள். அடுத்ததாக அலிகிரகங்கள் என்ற தன்மையில் புத பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான் இவங்கெல்லாம் வந்து அலிகிரகங்கள் அப்படிங்கிற தன்மையில் வந்து சேருகின்றார்கள். அந்த வகையில் புத பகவானை பொறுத்தவரையிலும் அலிகிரகம் அப்படின்ட்டு நமது முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். ஜோதிட சாஸ்திரம் அப்படி தான் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்குது. இந்த அலிகிரகத்திற்கான ஒரு புரிதல், அது என்னுடைய புரிதலை உங்களோடு இங்கே பகிர்ந்து கொள்கின்றேன். அதாவது வந்து எந்த ஒரு சூழலையும் அது வந்து ஏற்றுக்கும். அது வெயிலாக இருந்தாலும் சரி, குளிராக இருந்தாலும் சரி, பனியாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, இப்படி எந்த ஒரு தட்பவெட்ப நிலையையும் இது வந்து இந்த கிரகமானது ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த இடத்துக்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொள்கின்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? இவங்கெல்லாம் எந்த ஊருக்கு, எந்த நாட்டுக்கு, எந்த சீதோஷ்ண நிலை இருக்கிற எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்களுடைய உடல்நிலை மாறிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அதே போல் ஆண் ராசிகளில் புத பகவான் தனித்து இருக்கின்ற பொழுது அவர் ஆணாகவும், பெண் ராசிகளில் அவர் தனித்து இருக்கின்ற பொழுது அவர் பெண்ணாகவும் இருக்கின்றார். இந்த ஆண் பெண் தன்மை இரண்டும் கலந்தது அலிகிரகம் அப்படின்னு சொல்லுகின்றாங்க. அதில் வந்து என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னாக்கா, இடத்திற்கு தக்கவாறும் சூழலுக்கு தக்கவாறும் அவங்க வந்து அவங்கள வந்து பட்டுன்னு மாற்றிக்குவாங்க. இந்த நிலைப்பாட்டை வந்து எல்லாராலையும் செய்ய முடியாது. ஒரு முன்கோபம் உள்ள ஒரு ஆளை வந்து நீ வந்து கோழை கும்பிடு போட்டு காலில் பணிஞ்சு கீழே விழுந்து எழுந்து போ அப்படின்னாக்கா அவரால் முடியாது. அவருக்கு வந்து அந்த அந்த வீரம், அந்த ஒரு வித்தியாசமான ஒரு உடலமைப்பு, ஒரு மனோநிலையோடு அவங்க இருப்பாங்க. இன்னொருத்தர் எதிர்த்து பேசு அப்படின்னாக்கா அவங்களால வந்து பேசவோ சண்டை போடவோ முடியாது. அவங்க அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி போகிற டைப்பாக இருப்பாங்க. ஆனால் இவங்கள பொறுத்தவரையிலும் பேசணும், பேச்சாலேயே வீழ்த்தணும் அப்படின்றதுல சிறப்பாக பேசுவாங்க. அதே போல் வந்து இவங்கக்கிட்ட வந்து அடங்கி தான் போகணும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுகின்ற பொழுது சுத்தமாக அடங்கி போயிடுவாங்க. அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தையே வச்சுக்க மாட்டாங்க, ஒதுங்கி போயிடுவாங்கன்னு வச்சிங்களேன். இந்த ஒரு தன்மையை தான் நான் வந்து அலிகிரகத்திற்கான தன்மை அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். சரிங்களா? இப்போது கீழே நாம் சொல்கிறது எல்லாத்தையும் வந்து ஒரு நோட்டில் எழுதி வச்சிங்க. திரும்ப திரும்ப வாசியுங்கள். எப்போ நீங்கள் புத பகவானை நினைச்சாலும் இந்த காரகத்துவங்கள் அப்படியே சரளமாக உங்கள் வாயிலிருந்து வரணும். சரிங்களா? இப்போது நிறம் பச்சை, ஜாதி வைசியன், பிணி வாதம், திசை வடகிழக்கு, ரத்தினம் மரகத பச்சை, உலோகம் பித்தளை. உறுப்புகளில் புத பகவான் கைகள், கழுத்து, ஷோல்டர், தொண்டை, தோல், ஆங்கிலத்தில் ஸ்கின். சரிங்களா? அடுத்ததாக நாக்கு, சுண்டு விரல், இதெல்லாம் வந்து உறுப்புகளை புத பகவானின் காரகத்துவங்களில் உறுப்பை குறிக்கின்றதுன்னு வச்சிங்களேன். அடுத்ததாக நியூமராலஜியில் புத பகவானுக்கு கொடுக்கப்பட்ட எண் அப்படிங்கிறது வந்து ஐந்தாம் நம்பருங்க. இந்த ஐந்தாம் நம்பர் வந்து எந்த எண்ணுக்கும் வந்து ஒரு சாதகமான எண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண் எண் கணிதத்தில் நியூமராலஜியில் ஒரு விதியே உண்டு, பார்த்துங்களேன். அடுத்ததாக உறவுகளில் அப்படின்னு எடுக்கின்ற பொழுது தாய்மாமனை புத பகவான் குறிக்கின்றார். சரிங்களா?
நோய்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நரம்பு சார்ந்த அத்தனை நோய்களுங்க. சரிங்களா? ஸ்கின் அலர்ஜி, தோல் நோய், நரம்பு நோய், வலிப்பு நோய். சரிங்களா? இந்த காக்கா வலிப்பு, ஃபிக்ஸு, பக்கவாதம், இதெல்லாம் வந்து புத பகவான் வந்து பலவீனப்பட்டு இருந்தார் அப்படின்னாக்கா அந்த ஆறாம் இடத்தின் தொடர்போட ஒரு தசாபுத்தி காலங்கள் வருகின்ற பொழுது புத பகவான் நோயை கொடுக்கின்ற அந்த அமைப்பில் இருந்தார் அப்படின்னாக்கா மேற்சொன்ன இந்த நோய்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பேச்சு, வாக்கு, கல்வி, எழுத்து, எழுது பொருட்கள். இப்போது எழுது பொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது நோட்டு, பேப்பர், பென்சிலு, இப்படி என்னென்ன பொருட்கள் உண்டோ அது அத்தனையும் வந்து புத பகவான் தான். புத்தகம், சரிங்களா? லைப்ரரி, புத்தக நிலையம், இளமை. ஒருத்தர் வந்து நமக்கே கூட ஆச்சரியமாக இருக்கும் ஒரு சிலரெல்லாம் பார்க்கும்பொழுது. பத்து வருஷத்துக்கு முன்னே எப்படி பார்த்தோமோ அதே நிலைப்பாடோட ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. அந்த இளமைக்கு காரக கிரகம் அப்படின்னாக்கா புத பகவான் தான். உங்களுக்கு வர ஜாதகங்களில் அல்லது நீங்கள் யாருன்னா நேரில் பார்த்து இப்போ நாம் சொன்ன அந்த ஒரு விஷயத்தை ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உணர்ந்து இருந்தீர்கள்னாக்கா அவங்க ஜாதகங்களை எடுத்து பாருங்கள். புத பகவான் வந்து லக்ன லக்னத்தோட லக்னாதிபதியோட தொடர்பில் இருப்பார், அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதுகளில் தொடர்பில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? ஜோதிடம், கணிதம், இரட்டைத்தன்மை, இசை, குரல், தவணை, பங்குச்சந்தை, சிறிய வகை ஆபரணங்கள். அதாவது வந்து இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறவங்க, கழுத்தில் ஒரு சின்னதாக ஒரு செயின் போடுறவங்க, இப்படி ஒரு சிம்பிளாக ஒன்று ரெண்டு கையில் போட்டுன்னு இருப்பாங்கன்னு வச்சிங்களேன். அந்த மாதிரியான ஒரு நகைகளை வந்து புத பகவான் சொல்லுகிறார். சரிங்களா? சிறுதூர பயணங்கள். சரிங்களா? ஒரு ஷார்ட் ட்ராவல் அப்படின்னாக்கா அது வந்து புத பகவான் தான் தராரு. பதிவுகள். சரிங்களா? அடுத்ததாக வாடகை வருமானம். இது வந்து இந்த வாடகை வருமானம் அப்படிங்கிறது வந்து புத பகவான் வந்து ஆறாம் பாவகத்தின் அதிபதி. ஆறாம் பாவகத்தின் காரகத்துவத்தை தான் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? புதன் அப்படிங்கிறவர் வந்து கன்னிங்க. அதனால் வந்து கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? அதையெல்லாம் வந்து புத பகவான் தான் இங்கே குறிப்பிடுகின்றார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
கம்யூனிகேஷன், பூங்கா, பார்க்குன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. விளையாட்டு மைதானம், ப்ளே கிரவுண்டு. செடிகள், சின்ன சின்ன செடிங்க, இந்த குட்டி குட்டி செடி அப்படின்னாக்கா இந்த நர்சரியெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செடிகள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிங்க. கொடிகள், இந்த வெத்தலை கொடி, பாவக்கொடி, பூசணி கொடி அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அவரைக்கொடி, இப்படி கொடி வகைகள், குட்டி குட்டி செடி வகைகள் அனைத்தும் வந்து புத பகவான் தான். சரிங்களா? ஆக புத பகவானின் காரகத்துவங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மேலே சொன்னபடி நீங்கள் வந்து தொடர்ந்து இதை வாசியுங்கள், எழுதி பழகுங்கள். இன்னும் கிடை இதற்கு கூடுதலாக உங்களிடம் புத பகவானின் காரகத்துவங்கள் கிடைத்தது அப்படின்னாக்கா அதையும் சேர்த்து எழு எழுதி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீலஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.